அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இந்த ராகு கேதுக்களுடைய பயிற்சியானது எப்போ நடக்குது அப்படின்னா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு கேது பயிற்சியானது நடக்க இருக்கிறது அப்போ இந்த ராகு பகவான் எங்கே இருந்து எங்கே பேச்சியாகிறார்னா இதுவரை மீன மனையிலிருந்து இப்போ கும்பமனைக்கு ஆகிறார் அதே போல கேது பகவான் இதுவரை கண்ணியிலிருந்து இப்போ சிம்ம மனைக்கு பேச்சியாகிறார் ஸோ ராகுன்னாலே பிரம்மாண்டம் ராகுன்னாலே போகக்காரகன் கேதுன்னா ஞானக்காரகன் அப்போ அற்பட்ட இந்த ராகு கேதுக்களால் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்ன மாற்றங்கள் என்ன திருப்பங்களை கொடுக்க போகிறது என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில நம்ம டீடைலா பார்க்க போகிறோம் விருச்சிக ராசி அன்பர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேது பெயர்ச்சியால் என்ன பலன் என்ன மாற்றங்கள் என்ன திருப்பு முனைகள் என்று பார்க்கும் பொழுது இந்த விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இப்ப நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தனத்தில் வந்து அமர்கிறார் அதே போல கேது பகவான் இதுவரை கன்னிமனை அதாவது பதினோராவது வீட்டில் இருந்த கேது பகவான் இப்ப பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்கிறது அப்ப நான்காம் இடத்தில் இருக்கும்போது ராகு என்ன பண்ணுவார் ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு கெடுவலன்கள் உண்டு எந்த மாற்று கருத்தும் ஜாதக அமைப்பு நான்காம் இருக்கும் பொழுது ராகு சுகஸ்தானத்தை கெடுப்பார் அப்ப என்ன சுகஸ்தானத்தை சுகத்தை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் நம்மளுடைய உடல்நலத்தை கொஞ்சம் பேணி காக்கணும் அப்படிங்கிறத விருச்சிகத்தினர் அறிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்ப என்ன ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாஸ்டர் செக்கப் பண்ணுவீங்க இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தோன்னா அதை செக் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்போ சுகத்தில் ஒரு கையை வைப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுமானா இல்லை நாளில் போய் உட்காரக்கூடிய ராகு என்ன பிரம்மாண்டத்தை கொடுக்கும் அதாவது சுகஸ்தானத்தை வலுப்படுத்தும் அதாவது உயிர்காரகத்துவத்தில் தாயை தாயினுடைய ஹெல்த்து இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் அதில் எந்த இல்லை ஆனால் ராகு இருக்கும்போது நான்காம் இடத்த பல அதாவது பிரம்மாண்டப்படுத்து வரலவா இப்போ நிறைய விருச்சிகராசி என்பர்கள் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டணுங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்கும் பெரிய வீடு கட்டுமீங்க கட்டுறதுக்கான அத்தனை அமைப்புகளையும் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் அவ்வளோதான் அப்போ வீடு இல்லாத விருச்சிகராசி என்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த வீட்டில் குடி அமர்வீர்கள் இதுவரைக்கும் ஒரு வாடகை தான் இருக்குது சார் வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறேன் இதுவரைக்கும் நான் ஒரு பத்து வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கிறேன் இதெல்லாம் இந்த வாடகை கொடுத்த அமௌண்ட்லேயும் நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கலாமே ஸோ இப்போ அந்த மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகுக்கேது பயிற்சி அமையும் இந்த விருச்சிகத்துக்கு அப்போ சொந்த வீடு கட்டுவீங்க அல்லது வீட்டை கட்டின வீட்டை விளக்கி வாங்குவீங்க அல்லது ராகுன்னா அந்த பாம்பு அல்ல அப்பார்ட்மெண்ட் வீட்டு வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது அல்லது ஏற்கனவே வீடு கட்டி கொஞ்சம் பாதில் இருந்தவங்க அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் இதில் மாற்று கருத்தே இல்லை ராகு நான்காம் இடத்தில் இருக்கார் புதிய வாகனங்கள் பெரிய வாகனங்கள் வாங்குவீங்க இதுவரைக்கும் சின்னதாக ஏதாவது வச்சுருந்தா கூட இப்போ அடுத்த லெவலுக்கு அடுத்த பரிணாமத்துக்கு சொல்லக்கூடிய அமைப்புக்களை உருவாக்கும் அப்போ ஆசைப்பட்ட விருப்பப்பட்ட வாகனத்தை வாங்குவதற்கும் அமைப்பு இருக்கிறது அப்போ விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் இப்போ எதையாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவீங்க பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க இடம் இருந்ததுன்னா அதை சுற்றி வேலை போடுவீங்க அது வேறு எதையாவது ஒன்று டெக்னாலஜி புகுத்துவீங்க ஒரு விவசாயத்தை வேறு மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும் அதையும் செயல்படுத்துவீங்க அப்போ விவசாயத்தில் ஒரு புதிய புரட்சி செய்கிற மாதிரி ஒரு எதாவது டிஃப்ரெண்ட்டாக பிரம்மாண்டமாக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும் நான்காம் இடம் என்பது சுகம் இடம் அப்போது வீடு இடத்த வெளியில் வாங்குவீங்க அதாவது உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி எங்கேயாவது ஒரு இடத்த அதர் ஸ்டேட்டில் அதர் டிஸ்ட்ரிக்டில் ஏன் வெளிநாட்டில் கூட ஒரு வீடு வாங்குவீங்க ஸோ இப்படி வெளியில் வீடு இடம் நிலம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கான்னா இருக்கிறது அப்படின்னு அது ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் கேது பகவான் பத்தில் போய் அமர்கிறாரே கெடுதல் பண்ணிடுறோம் அப்படின்னு ஒரு ஒரு மாதிரியான எண்ணம் இருந்தாலும் பத்தில் ஒரு பாவி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு ஸோ அந்த வகையில் கேது வந்து அமருகிறார் அப்போது பத்தாம் இடத்தில் கேது ஞானக்காரகன் வந்து அமரும்போது வேடையில் சில மாற்றங்கள் சில ஞான உதயங்கள் உங்களுக்கு புலப்படும் இப்போ நல்லா உழைச்ச உழைப்பு கேட்டுருக்க அங்கீகாரம் கிடைக்கல ஏன் உழைப்பு யாருக்கு அது போயிடுச்சு இப்போ அதெல்லாம் ஏன் போச்சு எதுக்கு போச்சு ஏன் நான் இப்படி இருக்கிறேன் ஏன் நான் மாறணும் இந்த மாற்றங்கள் ஸோ இனி உங்களுக்கு ஞானோதயம் ஏற்பட்டு ஒரு நல்ல தன்மையை ஒரு வேலையை அமைத்து கொள்ளக்கூடிய தனக்காக எதையாவது ஒன்று அங்கீகாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பிற்கு பட்டங்கள் பதவி கௌரவம் நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்ளுங்கள் சிம்மம் அப்படிங்கிறது அதிகாரம் அல்லவா சிம்மம் வீட்டில் வந்து கேது உட்கார்ந்து இருக்கார் அதிகாரம் சிறப்பு பெறும் நிறைய இந்த விருச்சிகராசி என்பர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்துல உங்களுடைய என்ன ஓட்டங்கள் போகும் ஒரு நல்ல அட்மினாக வருவீங்க எம்பிஏ படிப்பீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் துறை சார்ந்த விஷயத்தில் படிப்பு மின்சாரம் சார்ந்த விஷயங்கள் ஒளி சம்பந்தப்பட்ட அதுல புதிய கண்டுபிடிப்புகள் புதிய புதிய ஒரு அட்மினை உருவாக்குவீங்கன்னு சொல்ற இதுவரை யாரும் கண்டுபிடிக்க முடியாத புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தி அதுல ஒரு சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஒரு ரிசர்ச் பண்ணுவீங்க பண்ணி முடிப்பீங்க ஒரு ரிசர்ச் பண்ணிட்டால் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் எனக்கு ஒரு பதவி கிடைக்கும் ஸோ அதுக்கு எடுப்பீங்க அடிஷ்னலாக படிப்பீங்க அல்லது ரிசர்ச் கண்டுபிடிப்புக்குள்ளே போவீங்க இதனால் உங்களுடைய அங்கீகாரம் மேம்படக்கூடிய தன்மை ப்ரமோஷன் கிடைக்கும் நிறைய விருச்சிகராசி என்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும் நிறைய பேர் அந்த சேஞ்சஸ் அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட்டுக்குள்ளே போய் ஆகணுங்கிற அந்த உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் அதிகாரம் கொடுக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கும் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும் அரசியல்வாதிகளுக்கு ஆதாயத்தை தரும் நிறைய பேர் அரசியல் உள்ள என்றாகக்கூடிய கூடிய தன்மையும் ஏற்படுத்தும் சோ இந்த மாதிரி ஒரு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குல தெய்வம் நிறைய ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக தொழிலுக்கு செல்வீங்க ஆன்மீகங்கிறதுல ஏதோ ஒண்ணு இருக்கு ஒரு ஆன்மீகத்துக்குள்ள போகணும் ஒரு பொதுநலத்துடன் தொண்டு செய்யணும் அதுக்குள்ள இறங்குவீங்க அதுக்குள்ள பெயரையும் புகழையும் அடைவீர்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு கோயில் திருப்பணிகள் முன்னின்று நடத்துவது அல்லது அதுக்காக செலவு செய்வது கோயிலை கட்டுவது ஸோ இந்த மாதிரியான ஆன்மீகம் பொதுநலம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும் நிறைய யாத்திரைகள் போவீங்க யாத்திரை வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசம் அந்நிய இந்த இந்த மாதிரி அதாவது ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய அத்தனை பாக்கியங்கள் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்வேன் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் அந்நிய மதத்தினரால் அல்லது ஒரு அதாவது என்ன சொல்கிறது மற்றவர்களின் வழிகளை போக்கக்கூடிய ஒரு துறை தேர்ந்தெடுப்பீங்க ஒரு வழி என்று சொல்லிக்கொண்டிருக்க மருத்துவத்துறை மற்றவர்களுடைய வழியை போக்கக்கூடிய மருத்துவத்துறை நிறைய பேர் ஆவீங்க இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறை அல்லது இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு வரக்கூடிய அமை மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எங்கோ கொடுத்து வச்சிருந்தோம் அது வரமாட்டேன்றிச்சு இப்போ இந்த வருடம் அது ரிட்டர்ன் ஆகக்கூடிய பாக்கியங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு பணத்தை போட்டேன் இப்போ அது முடிஞ்சிருச்சு இன்சூரன்ஸ் பணம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் ஸோ இப்படி மறைந்துள்ள சில விஷயங்கள் மறைப்பொருள் மூலமாக தனவரவு ஊரை விட்டு வெளியே சென்று அதன் மூலமாக தனவரவு வெளிநாட்டிலிருந்து தன வருவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையின் மூலமாக தன வருவது இந்த மாதிரியான தன்மைகள் இந்த விருச்சிகத்துக்கு சிறப்பு பெறும் சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பத்தாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கார் தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்குது தொழிலில் ஒரு தடை இருக்குது தொழிலில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கல வேலையில் ஒரு அழுத்தம் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னீங்கன்னா விநாயகர் தான் பத்தாம் இடத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் அந்த தொழில் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா வியா விநாயகர் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் வீட்டை விட்டு கிளம்பி போனீங்க ஒரு வேலைக்காக செல்கிறீர்கள் அந்த வேலை எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு ஒரு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டை விட்டு கிளம்புன உடனே ரொட்டீனாக போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபட்டு சென்றாலே உங்களுக்கு வேலை தொழில் நன்றாக அமையும் அதில் மாற்று கருத்து இல்லை சுகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது உங்களுடைய சொந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது உறவுகள் ரீதியாக பிரச்சனை இருக்குது சுகத்தில் பிரச்சனை இருக்குது நிறைய பேர் சுகர் வந்துருச்சு ப்ரெஷர் வந்துருச்சு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா இவர் ராகுவை அதாவது பாம்பு என்று சொல்லக்கூடிய காலகஷ்திக்கு நீங்கள் சென்று வருவது ரொம்ப நல்லது அப்படி போக முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வழிபாடு எடுத்துட்டிங்கன்னா சுகம் நன்றாக இருக்குங்கிறதா அமைப்பு இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாத்துக்கும் ஒரே பலனா நிச்சயமாக இல்லை ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கிறார் அப்படின்னு பாருங்கள் ராகு சுபர்களோடு சேர்ந்திருக்காரா அல்லது எந்த வீட்டில் இருக்கிறாரா அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியாகவும் உச்சமாக இருக்கிறாரா அல்லது ராகுவோட சனி செவ்வாய் இணைவு பெற்றிருக்காரா இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் நிச்சயமாக மாறுபடும் இப்போ கும்பத்தில் ராகு வந்து அமரப்போகிறார் அப்போ உங்கள் ஜாதகத்தில் கும்பத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க இல்லை அப்படின்னா பெரிய இம்பேக்ட் இல்லை இருக்குதுன்னா அது எந்த கிரகம் ஒரு இம்பேக்ட் இருக்குன்னு அர்த்தம் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய ஆபீஸ் ஆனது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்